மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். மாறன் வீட்டுக்கு விஜயோட அம்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கள அதிகாரிங்க வந்து துரத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா அது, எங்கே போனாலும் இவங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இனிமேட்டு நம்மளோட பொண்ணு வீடு தான் நமக்கு ஒரு கோட்டையாக அமைய போகுது, வேறு வழியே இல்லை, விஜய் என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்க்கணுன்னு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. விஜய் வீட்டு வேலையெல்லாம் பொறுப்பாக பார்க்குற மாதிரி துணியெல்லாம் வந்து காய போட்டுட்டு அப்படியே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறப்ப வீட்டுக்குள்ளே போகணுன்னா விஜய் வெளியில் வந்தால் தானே போக முடியும். இப்போன்னு பார்த்து விஜய் வந்து வெளியில் வர மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வெளியில் மாறனும் வீராவும் இருக்காங்க. அவங்க கண்ணில் படாமல் ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வெளியில் ஓடி போகலான்னு பார்த்தா அதிகாரிங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற விஜயும் வருவாளா இல்லையான்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக விஜய் வந்து யதார்த்தமாக திருப்பியும் வெளியில் வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து ஜாட மாதிரியா சத்தம் கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அவங்க சரியாக வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க. என்னடா அது சத்தம் கொடுத்தாலும் வந்து கவனிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு வேக வேகமாக யாரும் இல்லாத சமயத்தில் விஜய் முன்னாடி நிற்கிறாங்க. என்னம்மா நீ மாட்டுக்கு பொசுக்குன்னு ஏன் முன்னாடி வந்து நிற்கிற? எனக்கு யாரும் கிடையாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். நீ வந்துட்டேனா நான் மாட்டிக்க மாட்டேனா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன வெளியில் அதிகாரிங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னம்மா பண்ண அப்படின்னு சொல்லும்போது, இப்போ விலாவரியாக இங்கே பேசிக்கிட்டு இருந்தால் சரி வராது, என்ன முதல்ல உள்ளே கொண்டு போய் பத்திரமா ஒரு இடத்துல வந்து தங்க வைமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நம்ம வீட்டில் தான் தங்க போகிறேன். பத்து பதினஞ்சு நாளா? அவ்வளோ நாள்லாம் தங்க முடியாது. சரிடி இப்போதைக்கு ஒரு இடத்த காட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அம்மா கூட்டிகிட்டு அப்படியே உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க பொண்ணு யாருக்கும் தெரியாமல் ஒரு குடோன் மாதிரி இருக்குது. ஏண்டி இந்த இடம் பாதுகாப்பான இடம் தானே? இங்கே தங்குற மாதிரி சொகுசான இடம் எதுவும் இல்லையா? வேணா பெரிய ஹோட்டலில் ரூம் போட்டு தரட்டா? என் வாழ்க்கையிலே நீ விளாண்டுருவ போல இருக்கே, இதில் நல்ல ரூம் வேற வேணுமா? வந்தப்ப ஏதாவது ஒரு இடத்துல தங்கினா போதும்னு உன்னை என்ன விருந்தாளியாக வச்சு உபசரிக்கவா முடியும்? நீ ஏன் இந்த வீட்டில் யாருக்கும் தெரியாமல் தான் இருக்கணும். அதுக்கு இந்த ரூமில் இருந்தாலே யாரும் உன்னை பார்த்துருவாங்களா இல்லையான்னு தெரியல. இங்கே ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஏதாவது இடம் இருக்கான்னு முதல்ல தேடு. ஏண்டி அதெல்லாம் நான் பார்க்கணும், திடீர்னு யாராவது வந்துட்டா அதனால தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. சரிடி எனக்கு இப்போ பசிக்குது, ரெண்டு தோசை குத்தி நெய்யை நிறைய விட்டு எடுத்துகிட்டு வரியா? ஓ நெய் தோசை வேற உனக்கு கேட்குதா? ஏண்டி சாப்பாடு எடுத்துகிட்டு வாடி, பசிக்குது, இல்லாட்டி நானே வெளியில் வந்து சாப்பிட்ருவேன். வள்ளி அம்மா ஏதோ சூப்பராக வந்து சமைக்கிறாங்க போல இருக்கு, எனக்கு இப்போ சாப்பாடு வந்தே ஆகணும். அம்மா நீ ஒன்றும் விருந்தாளி இல்லைம்மா, நீ வெளியில் வந்தானா அதுக்கப்புறம் நான் என்னம்மா பதில் சொல்லுவேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏற்கனவே மாறனும் வீராவும் உன்னை வந்து பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ அவங்க கண்ணில் மட்டும் படாமல் இருந்தாலே போதும், நான் சாப்பாடு தானே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து எடுக்கிறதுக்காக போகிறாங்க.
சித்தி எனக்கு நெய் தோசை குத்தி தரீங்களா ரெண்டு முருகலா அப்படின்னு சொன்னோன்னே, சரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு சட்னியோட அப்படியே வந்து வைக்கிறாங்க சாப்பாடை. என்ன சாப்பிட்லையா? நான் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் சாப்பாடு தட்டை ஒளிச்சு ஒளிச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை வந்து பிருந்தா பார்த்துட்டாங்க. என்னது சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறா, என்ன யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறையா உட்காந்து சாப்பிட்றா போல இருக்குது, சீ இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து யோசிச்சுட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து கடந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து யாருக்கும் தெரியாமல் உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம விஜய் சாப்பாடு தட்டை எடுத்துகிட்டு ஏய் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பூண்டு சட்னியோட வச்சு அவங்க அம்மா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா சாப்பிட்டு முடி, அடுத்தது வேற எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ளேயே இந்த தோசையை எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. நான் ஏதோ பணத்தை எடுத்துகிட்டு வர மாதிரி ரொம்பவே பயப்பட வேண்டியதாக இருக்குது, ரெண்டு தோசையை கூட எடுத்துகிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு விக்கல் வந்துடுது. செமையாக வந்து சவுண்டு கேட்குது. ஏண்டா விக்கல் வந்துச்சுன்னா தண்ணி கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராகவனை வந்து திட்டுறாங்க. நம்ம வள்ளி, அத்தை நான் ஒன்றும் விற்கலை, யாரோ பொண்ணுங்க தான் விற்கிற மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணா? விஜி தாண்டா விற்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அம்மா ஏம்மா எனக்கு இம்சை கொடுக்கவே வருவியா, ஏண்டி இதெல்லாம் கேட்டுட்டா வரும், நீ வேற சத்தம் போட்டு பேசாதம்மா, நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. விக்கல் டபுள் டபுளாக கேட்குது. என்னது டபுள் டபுளாக கேட்குது அப்படின்னு சொல்லி ராகவனும் கண்மணி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தண்ணி வேணும்னா இங்கேயே குடிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அம்மாவுக்கு அங்கே விக்கல் வந்துக்கிட்டு இருக்கு, நான் இங்கே தண்ணி குடிக்கணுமா, சரி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடிச்சிட்டே இருக்காங்க. இருந்தாலும் இன்னொரு டம்ளர் எடுத்துகிட்டு போகிறேன், அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, எங்கே உட்காந்து சாப்பிட்ற, நீ தட்டு வந்து ஹாலில் உட்காந்து சாப்பிட்ட மாதிரி தெரியலையே. இல்லை நான் மொட்டை மாடியில் வேலை பார்த்துக்கிட்டே உட்காந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டோர் ரூமுக்கு யாருக்கும் தெரியாமல் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. தண்ணியை குடிச்சிடுறாங்க. அப்பாடா இப்போ தாண்டி நல்லா இருக்குது, எனக்கு இன்னும் ஒரே ஒரு தோசை மட்டும் எடுத்துகிட்டு வரியா, உன்னை என்ன சொல்கிறதுன்னு தெரிலம்மா, இன்னும் ஒரு தோசை உனக்கு கேட்குதா, ஏய் வள்ளி இவ்வளோ சூப்பராக சமைப்பான்னு தெரியவே இல்லை, தெரிஞ்சிருந்தா இந்த வீட்லேயே வந்து டேரா போட்டுட்டு வள்ளிக்கு ஆதரவாக நின்றுப்பியா, இந்த குடும்பத்தை நம்ம பழிவாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி காமெடியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாத்துறதுக்கு துணி வேற இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜியோட அம்மா விஜிக்கிட்ட கேட்கலாமா, வேணாம் வேணாம், ஏற்கனவே ஒரு வாட்டி தோசை எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, இப்போ துணி வேற கேட்டோன்னா அவள் கடுப்பாயிடுவா, ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஜியோட அம்மா யார்கிட்டையும் கேட்காம நம்ம மாட்டுக்கோம், வெளியில் ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த சைடு போனால் எல்லார் கண்ணிலையும் பட்டுருவோம், வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியே தான் போடுன்னு சொல்லிட்டு வீரா ஏகப்பட்ட துணியெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதை தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. யாரும் இல்லாத நேரம் பார்த்து அப்படியே கொடியில் காய வச்ச துணியெல்லாம் டக்கு டக்குன்னு வந்து எடுத்துடுறாங்க வீராவோட துணியெல்லாம்.
எடுத்துட்டு அவங்க ரெடி ஆகிடுறாங்க அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே. ஒரு பக்கம் வீரா வந்து மாறன்ட்ட வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. டேய் என்னோடய ட்ரெஸ் எல்லாம் காணும், எங்கடா எடுத்துகிட்டு போனியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது ட்ரெஸ் எல்லாம் காணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து விஜி யதார்த்தமாக அவங்க அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து வராங்க. என்னம்மா என்னம்மா ட்ரெஸ் வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் வெளியில் வந்து துணி இருந்துச்சு அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். என்னம்மா யாருக்கும் தெரியாமல் நீயே வந்து வெளியில் போயிட்டு வந்தியா? ஆமாண்டி, உங்ககிட்ட ஒரு சாப்பாடு கேட்டால் கூட நீ ரொம்ப தான் வந்து சலிச்சுக்கிற, அதனால தான் யாருக்கும் தெரியாமல் நானே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அம்மா என் ட்ரெஸ்ஸை கொடுத்துருந்தா கூட யாருக்கும் எதுவும் தெரியாது, இப்போ ட்ரெஸ்ஸு காணுன்னு கேட்டால் என்னம்மா பண்ணுவேன்? அது எல்லாம் வீராவோட துணிமா, அவள் கண்டிப்பாக வந்து இதை வச்சே மோப்பம் பிடிச்சிருவாளே, இதெல்லாம் தேவையா, ஏமா என்னை மாட்டி விடாமல் நீ இருக்கவே மாட்டியான்னு சொல்லி செமையாக வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க விஜி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏண்டி உன் துணியை நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து பேசுகிறாங்க. ஏய் இங்கே பாரு, துணி இங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் தான் போயிருக்கு, காலடி தடம் தெரியுது பாரு, இது உன்னோட காலடி தடம் தான். ஏய் என் கால் சின்னது, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆமாம் இல்லை, இப்போ என்ன பண்ணுறது, இந்த பக்கம் போயிருக்குன்னா யார் எடுத்திருப்பா? ஒருவேளை விஜய் வந்து எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பாளோ? ஏண்டா இதனால் அவளுக்கு என்ன பிரயோஜனம் தெரியலையே, இந்த வாட்டி சூப்பராக திட்டம் போடுறேன்னு சொல்லிட்டு சொதப்புறாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மாறனும் வீராவும். அப்பன்னு பார்த்து ஸ்டோர் ரூமில் ஏதோ ஒரு வாய்ஸ் சவுண்டு கேட்குதுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க கண்மணி. என்னடா அது விஜயோட நடவடிக்கையே வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அம்மா இனிமேட்டு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட சொல்லுமா, நான் உனக்காக எடுத்துகிட்டு வந்து நிற்கிறேன் சரியா? அவங்களோடத கேட்காம யாருக்கும் தெரியாமல் எடுக்காத, அது பிரச்சனையில் தான் வந்து முடியும். நீ எப்போ இங்கேருந்து போவ? சரிடி நான் இங்கேருந்து போகிறேன், உனக்கு பாரமாக இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். சரி எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உனக்காக சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து உனக்கு கவனித்தேன். ஆனால் ஒரு நாள் கூட என்ன நீ பத்திரமா வந்து பார்த்துக்க மாட்டேல்ல. சரி வெளியில் போனால் எனக்கு என்ன ஆகும்னு எனக்கே நல்லா தெரியும், நான் போகிறேன். என்னால் உன் வாழ்க்கை எதுவும் பாதிக்க வேணாம், நீ நல்லபடியாக அந்த வீட்டில் சொகுசாக வந்து வாழு, அம்மாவை பற்றி தான் உனக்கு கவலையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு பேசுகிறாங்க விஜயோட அம்மா. என்னம்மா ஆவுனா இப்படி பண்ணுற, நீயும் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ சொல்லுவ, ஆனால் எனக்காக யார் இருக்கா இங்கே, ஏம்மா அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி யதார்த்தமாக வந்து வராங்க. வந்த உடனே என்ன ஆச்சு? இல்லைம்மா இங்கே துணி காய போட்டிருந்தேன், அதை காணும், காற்றுல பறந்துருக்குமோ? ஆமாம் பொல்லாத காற்றுல பறந்துருந்தாலும் வீடு தான் ரொம்ப பெருசாச்சே, அப்படி இருக்கும்போது இங்கே எங்கேயா தான் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே வீட்டில் வேறு எதுவும் வித்தியாசமாக எதுவும் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்சு விஜி தான் ஒளிச்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்னு பிருந்தா வந்து சொல்கிறாங்க. பாத்தியா என்ன மாதிரியே வந்து சொல்கிறா அப்படின்னு சொல்லி மாறனும் பேசுகிறாங்க. மாமா நீங்களும் இப்படி தான் நினச்சிங்களா? சூப்பர் சூப்பர், நானும் அப்படி தான் நினச்சேன். ஏண்டா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? அவள் எவ்வளோ பெரிய வில்லி, துணியை வந்து அவள் எடுத்துருப்பானான்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரித்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.